தவயம் இலட்சனு ஜெல்லா போலீஸ் மேதாவியும் அதுபோல ஜேடி இட எல்லா உதோகர் நம்ம மாதிரிய பிரவத்தர் எல்லாரையும் அப்போ நம்ம ஜெல்லையில் காசர் கோடு ஜெல்லையில் மொத்தமாயிட்ட பதினோரு லட்சத்தி பன்னிரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நூத்தி தொண்ணூறு ஆள்களும் உண்டு அதில் மெயில் வோட்டேர்ஸ் அஞ்சுலட்சி இருபத்தி ரெண்டு ஆள்களும் ிம வோட்டேர் அஞ்சுலட்சத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு ஆளும் டிரான்ஸ்ஜென்டேர் பன்னெண்டு ஆள்களும் பிரவாசி வோட்டர் ஆள்களும் உண்டு அப்போ ஈ இலக்ஷாய் ஆறு விதகேந்திரங்களும் அடித்தானத்தில் ஆறு விதரணக்கேந்திரும் முன்சிப்பாலிட்டிகளில் மூணு விதரணக்கேந்திரும் ஒன்பது விதரணேந்திர அரேஞ்ச் நம்ம மெஷின்ஸ் எல்லாம் கமிஷனிங் கழிஞ்சு இப்போ விதரணக்கேந்திரங்களில் சோங் ரூம்களில் வச்சிட்டு மத்தினால் பத்தாம் தேதி ராகி தோட்டு ஈ மிஷன்ஸ் எல்லாம் போளிங் பார்ட்டிஸ்க்கு நம்ம கைமாறும் அது போலிங் பார்ட்டிஸ் எல்லாம் அவருடைய போலிங் பூத்திலும் எத்தும் போலிங் பூத்தில் எத்தி நமக்கு பதினொன்றாம் தயதி ராக ஏழு மணி தோட்டு ஆறு மணி வரைக்கான இலக்ஷன் நடக்கிறது அப்போ இதுப்பட்டு நம்ம ஒருபாடு பிரவர்த்தங்கள் எல்லாம் செய்து கழிஞ்சிட்டு இதுபட்டு ட்ரெயினிங்ஸ் வளர நல்ல ரீதியிலுள்ள ட்ரெயினிங் போலிங் பார்ட்டிஸ் எல்லாருக்கும் ட்ரெயினெல்லாம் கழிட்டு அதேபோல கமிஷனிங் உட்பட உள்ள காரியங்கள் வளர நல்ல ரீதியில் நடந்து நடந்து கழிட்டு இது போலீஸ் ஆயிபட்டுள்ள காரியங்கள் நம்ம போலீஸ் மேதாவது விசதிகரிக்கணும் தரநெட்புக்கி பதிமூணு இருபத்தொம்பது இன்ஸ்பெக்டரும் நூற்றி எண்பத்தி நாலு எஸ் ஐ எஸ் ஐ ரெண்டாயிரத்தி ஒன்னூற்றி எஸ் பி யு மாதிரி ஸ்பெஷல் போலீஸ் ஓபீசர் போலீஸ்

ಜಿಲ್ಲಾಟೀವಾಯ್ ಕಂಡು ಬೂತಲ್ ಬೂತು ಕಂಡು ಈ ಭಾಗದಲ್ಲಿ ಎಣ್ಣೆ ತೆರ ಪ್ರ ಅವಸಾನಿಕೊರಸಮಾಧಾನ ಪ್ರಶ್ನೇ ಸುಮ್ನೆ ತೆರತಾನ ಎಲ್ಲ ರಾಷ್ಟ್ರೀಯ ಪಾಟಿ ನೇತೃತ್ പ്രവർത്തനം സഹകരിക്കാമെന്നും അഭ്യർത്ഥിക്കുന്നു കൂടാതെ ഞങ്ങളുടെ പോലീസ് ഇലക്ഷൻ കൺട്രോൾ റൂം അഞ്ചാം തീയതി മുതൽ പ്രവർത്തനം തുടങ്ങിയിട്ടുണ്ട് ട്വന്റി ഫോർ സെവൻ ഒരു ഫോൺ നമ്പർ ഇതിലുള്ളതാണ് നമ്പർ പോലീസ് ഇലക്ഷൻ കൺട്രോൾ റൂമിന്റെ നമ്പർ നയൻ ഫോർ നയൻ സെവൻ നയൻ ടു എയ്റ്റ് ട്രിപ്പിൾ സീറോ ആണ് എലക്ഷൻ ബന്ധപ്പെട്ടിട്ട് പോലീസിന്റെ എവിടെങ്കിലും ക്രമസമാധാന പ്രശ്നങ്ങളും പരാതികളും പോലീസ് ഭാഗമായിട്ടുള്ള എന്തെങ്കിലും പരാതികളുള്ള நடக்கலக் ஒருபாடு ஓர ஒரு வார்டும் உள்ள ஒரு கண்டஸ்ட் நடக்கோண்டு ஒருபாடு ஆர்டர்ஸ் வர சா்யு அதெல்லாம் கணக்கிலெடுத்து கொண்டு நம்ம பரமாவதி எல்லா காரியங்களும் வளர்ட்டு நம்ம எடுத்துட்டு பனி இதில் ஜனங்களும் நல்ல ஒரு சகாரணம் சகரணும் நம்ம நாடு வளர நல்ல ரீதி மூன்னோட்டு ஒரு ஈரு ஜனப்பிரதிநிதிகளான அடுத்து உள்ள அஞ்சு வர்ஷம் பண்ணது அப்ப அவர் வலியுத்தம் உண்டு இதுல ஒரு சகரிச்சு கொண்டு ஒரு கிரமசார பிரீதி ஜனங்களும் ஜீவனும் ஒரு புத்திமட்டு வராத ரீதி நல்ல ஒரு கோப்பரேஷன் நம்மளோடு கொடுக்கணும் என்னால் மாத்தமே எலட்சன் நல்ல ரீதியில் ஒரு விஜயகர்ட்டு நமக்கு நடத்தும் നിങ്ങളുടെ സഹകരണം ഒരു ഒരാളുടെ സഹകരണവും വളരെ അത്യാവശ്യമായിട്ട് അപേ അപേക്ഷിക്കൊണ്ട് ഈ ഒരു പത്രസമ്മേളനം അവസാനിപ്പിക്കുന്നു നന്ദി നമസ്കാരം